5 லட்சத்தை தொடுறதுக்குள்ள எப்பப்பப்பப்பா எவ்வளவு கஷ்டப்பட வச்சிட்டீங்க. அதுவும் கடைசி 4 பேர் வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. எப்படா வருவாங்க எப்படா வருவாங்கன்னு காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஒண்ணுமே நடக்கல. கடைசியா வேற டூப்ளிகேட் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு நாமளே சப்ஸ்கிரைப் பண்ணிடலான்னு இறங்குற டைம்ல கரெக்டா ஒரு 4 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க.
அந்த 4 பேருக்கு நன்றி.
யோ ஜான், அது என்ன பாட்டுன்னு தெரியுமா? விஷுவலை பார்த்திருக்கீங்களா? எந்த டைம்ல எந்த பாட்டை போடுறீங்க? இப்ப நாம என்ன பண்ணணும்? செலிப்ரேட் மோட்ல இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி மீம் போடுங்க. ஓகே சூப்பர் bcubers, நாம 5 லட்சத்தை தொட்டுட்டோம். சரி ஓகே, 5 லட்சத்தை பெருசா செலிப்ரேட் பண்ண வேணாமா? அதுக்கு தான் இது. எதுக்கு இதுன்னு பாக்குறீங்களா? 5 லட்சத்தை தொட்டுட்டா கெடா வெட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதை இன்னைக்கு செய்ய போறோம். வாங்க கெடா வெட்டி சாப்பிட்டுருவோம். என்னங்க வெட்டிடலாமா? ரெடியா? பர்மிஷன் வேற கொடுத்துருச்சு. டே புட்றா. எப்படி கெடா செம்மையா இருக்கா? எப்படி இருக்கு? கெடா வெட்டலாம் தான் நமக்கு ஆசை. இப்போதைக்கு நமக்கு பட்ஜெட் இல்லை, அதனால கெடா கேக் வெட்டிட்டு இருக்கோம். என்ன சரி, என்ன பிகி பஸ் கெடா வெட்டிடுவோமா?
வெட்டுங்க வெட்டுங்க.
இதுல வெட்டுனா பாத்ரூம்ல வலிக்கு கை உடஞ்சிரும். அதனால வேணாம், நம்ம சாதாரண இதுலயே வெட்டிடலாம். இவரை பார்த்திருப்பீங்க, நம்ம சினிமா போகன்ல இவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப நல்லாவே வச்சு பண்றாங்க.
பிளாக் பசங்கன்னு இன்னொரு சேனலோட ஓனரு இப்ப சினிமா போகனுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து சந்துரு. இந்தாங்க, வாழ்த்துக்கள் ஜான். கடைசி வரைக்கும் இந்த கெடாவை வெட்டவே இல்லையாடா. ஓகே சரி bcubers, ஒரு வழியா 5 லட்சத்தை தொட்டுட்டோம். 2020 ஸ்டார்ட் பண்ண பயணம் இது. 4 வருடத்தில் 5 லட்சத்தை தொட்டிருக்கோம். ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. Thank you so much. உங்களால் தான் இது சாத்தியமாச்சு. உங்களுடைய தொடர் ஆதரவுனால, தொடர் அன்புனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் பயணித்து வந்திருக்கோம். இன்னும் போக வேண்டிய தூரம்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் பயணித்து வந்ததுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு தான். ரொம்ப ரொம்ப thanks.
இந்த ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த வந்து உங்களோட சேர்ந்து கொண்டாடணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருப்போ தான், சரி ரொம்ப நாள் ஆச்சு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்லாம் பேசி அப்படின்னு தான் நீங்கள் கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த செக்ஷனுக்கு இன்னைக்கு போயிடலாம். முதல் கேள்வி நம்ம பிக்யூபரில் ஒருத்தரான தீபன் கேள்வி கேட்டிருக்காரு. இதோ கேட்குறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? முன்னாடிலாம் வந்து வேற மாதிரி சொல்லுவீங்க, இப்போ ஏன் Big Bang Bogan, welcome to Big Bang Bogan, நான் உங்கள் போகன்னு சொல்கிறீங்க, அது வந்து சரியா இல்லை, பழைய மாதிரியான வெல்கமே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நல்ல விஷயம் தான், எனக்கே அது சமயத்தில் தோணும் தான். ஆனால் என்னென்னா பல புது பியூக்யூபர்ஸுக்கும் சரி, நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம சேனல் பேருங்கிறது அவங்களுக்கு ரெஜிஸ்டரே ஆகலை. இன்னும் நிறைய பேர் பிக்யூபர் அப்படிங்கிறது தான் சேனல் நேம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பிக்யூபருங்கிறது நம்மளுடைய கம்யூனிட்டியோட பேர், நம்ம சேனல் பேர் Big Bang Bogan. ஸோ என் பேரும் அவங்களுக்கு சரியாக ரெஜிஸ்டர் ஆகலை, Big Bang Bogan அப்படிங்கிற சேனல் பேரும் ரெஜிஸ்டர் ஆகலை. அப்படிங்கிறதால தான் அதை சேனல் பேரை சொல்லி அதுக்கப்புறம் வீடியோ ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற பேட்டர்னுக்கு நம்ம மாறி இருக்கோம். ஸோ அதான் ரீசன் தீபன். அடுத்தது ஜெயகிருஷ்ணன், அப்புறம் we talk everything anything அப்படிங்கிற இன்னொரு ஹேண்டில் இருக்கக்கூடிய இன்னொரு நண்பரும் வந்து கேட்டிருக்கிற கேள்வி என்னென்னா, ஃபுல் டைமாக வந்து யூடியூப்பில் இறங்கிட்டீங்களா அப்படின்னு. இவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேர் இதே கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆமாம், ஃபுல் டைமாக இந்த வருடத்துலேருந்து 2024லேருந்து நாங்கள் முழு நேரமாக யூடியூப்பில் வந்து இறங்கிட்டோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு வேலைகளை செஞ்சுக்கிட்டே நம்மளுடைய சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். 2024ல் முழுமையாக இதிலே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. ஸோ 2024லேருந்து நாங்கள் ஃபுல் டைம் யூடியூபர்ஸ். இதுக்கு மேலே இதிலிருந்து போகிற மாதிரி நாங்கள் இல்லை.
நான் ரொம்ப ஆழமா இறங்கிட்டேன் ராகவன், என்னால திரும்பி போக முடியாது.
ராகுல், கங்க்ராச்சுலேஷன் பிரதர். பேக்ரவுண்ட் மட்டும் ஐகானிக்காக ஒன்று செட் பண்ணுங்க, ரொம்ப பிரைட்டராக இருக்குது, பாயிண்ட் ஆஃப் அட்டென்ஷன் அங்கே தான் போகுது, அது ஏன் உங்களுக்கு அங்கே போகுது? ஜானோ தான் அடிக்கடி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு கலரை மாற்றணும் அப்படின்னு. அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன கலர் மாற்றுறதுன்னு சரியாக இன்னும் புரிபடலை. சரி ஒரு செட்டு வைக்கலாம், பெயிண்ட் அடிக்கிறத விட ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் பேக்ட்ராப் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அதுக்காகவே யோசனை போட்டிருக்கோம். சரி, அதுவும் ஐடியா மாட்டல. ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நல்ல ஐடியாவாக இருந்தால் கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். யாமினி ராஜேஷ் வந்து என்ன கேட்டிருக்காங்க, who is your biggest inspiration for creating YouTube videos? Wilbur Sargunaraj தான்.
Wilbur Sargunaraj.
அவரை பார்த்து தான் யூடியூப் வீடியோ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. இன்னும் சொல்லப்போனால் தமிழில் இருக்கிற எல்லா யூடியூபர்ஸுக்கும் காட்ஃபாதர் அவர் மட்டும்தான். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி வந்து உங்களோட லைஃப்பை பற்றி சொல்லுங்கள், உங்களோட விருப்பம் எது, நீங்கள் எப்படி இந்த யூடியூப்குள்ளே வந்தீங்க, உங்களோட நிஜ பேர் என்ன, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் பற்றி நிறைய வாட்டி நம்ம பேசிட்டோம். நிறைய புது bcubers-ஆக நம்ம கம்யூனிட்டிக்குள்ளே வந்தனால எங்களை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியல. நாங்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அந்த இன்டர்வியூட லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நாங்கள் எப்படி இதுக்கு வந்தோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம். அவங்களுக்கு ஒரு வியூஸ் ஏறின மாதிரி இருக்கும். அதனால் அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. என்ன கேள்வினா, எப்படி நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, எவ்வளோ டைம் எடுக்கும் ஒரு டாபிக் பண்ணுறதுக்கு அப்படின்னு. அதுலேயும் குறிப்பாக வந்து 5W பிஸ்னஸ்ன்னு ஒரு அக்கௌண்ட்லேருந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் போடுற உழைப்புக்கு இது கம்மி தான், இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வரணும். அதே மாதிரி நீங்கள் கண்டென்ட் போடுறதுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஒருவேளை உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருடைய இதில் வந்து கொஞ்சம் ஆதங்கம் தெரியுது, என்ன ரொம்ப குறைவாக இருக்குமே அப்படின்னு. நம்ம ரொம்ப குறைவுலாம் இல்லை பிரதர், உண்மையிலே ரொம்ப ஆர்கானிக்காக நல்லாவே நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் அப்படி தெரியுது. உங்களுடைய வருத்தம் எனக்கு புரியுது, என்னடா இன்னும் 1 மில்லியன் தொல்லி அப்படின்னு. நம்ம ஸ்லோ அண்ட் ஸ்டெடியில் வந்து வளர்ந்துட்டு வந்தாலும் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கோம். 5 லட்சம் பேர் நம்ம இருக்கோம் அப்படின்னாலும் அந்த 5 லட்சம் பேருங்கிறது ஒரு நல்ல கம்யூனிட்டி. நம்மளோட கண்டென்ட்டை ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ஸ்லோவாக வளர்ந்தாலும் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கோம். அது நல்ல விஷயம், நம்ம அதை தான் பார்க்கணும். அடுத்து கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்னா அது டாப்பிக்கை பொறுத்து. ஒரு சிலதெல்லாம் ஒரு நாள்லேயே முடியக்கூடியதாக இருக்கும், ஒரு சிலது 2-3 நாள் எடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் காஷ்மீர் ஃபைல்ஸ் இப்போ பண்ணியிருந்தோம் இல்லையா, காஷ்மீர் ஃபைல்ஸுக்கு மட்டுமே அரவுண்டு நாங்கள் எப்போ கேட்டிருந்தோம் காஷ்மீர் ஃபைல்ஸை பற்றி பேசலாமா அப்படின்னு நாங்கள் கேட்டதுக்கும் நாங்கள் சீரீஸை போட்டதுக்குமான கேப்பு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ நாள் நான் ப்ரிப்பரேஷனுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி புக்ஸ் படித்தது, அதுக்கேற்ற மாதிரி ரிசர்ச் பேப்பர்ஸ் படித்தது, அதுக்குன்னு டைம் எடுக்கும் நமக்கு. அது மாதிரி தான் ஒவ்வொரு டாபிக் டிசைட்ஸ் it's time. அடுத்தது வந்து எப்படி ரிசர்ச் பண்ணுறோம் அப்படின்னா, ரிசர்ச்சுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது. என்னோடய பேட்டர்ன் வந்து எப்படின்னா, முதல்ல அது சார்ந்த புத்தகங்களை தேடுவேன். புத்தகங்கள் கிடச்சதுக்கப்புறமா அதை ஃபுல்லாக வாசித்து முடித்து அதுலேருந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா அது ரிலேட்டடான அந்த புத்தகத்துலேருந்து இன்னொரு புத்தகத்துக்கு லிங்க் கிடைக்கலாம், இல்லை அது ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லும், அப்படி இல்லைன்னா தனியாகவும் ரிசர்ச் பேப்பர் கிடைக்குதான்னு தேடுவேன். அதுக்கு அடுத்து ஆன்லைன் மேகசீன்ஸில், ஆன்லைன் நியூஸ் ஆர்டிகல்ஸில் அது ரிலேட்டடாக என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஆர்டர் பண்ணி அதிலேருந்து எடுப்பேன். ஸோ நம்ம கிராஃபை பொறுத்து தான் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத ஒரு ஃப்ளோ வச்சுட்டு, ஸோ அதோட பாஸ்ட் என்ன, ப்ரெசென்ட் என்ன அப்படிங்கிறத வகைப்படுத்திட்டு அது ரிலேட்டடாக ரிசர்ச் பண்ணி தான் நம்ம கண்டென்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி நான் இன்டெப்த்தாக ரிசர்ச் பண்ணுறேன், அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது, எப்படிலாம் அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ கோர்ஸ் போடலான் இருக்கேன். என்ன நினைக்கிறீங்க? இப்போ சில பேர் நினைக்கலாம், அதான் ஏற்கனவே தனியாக ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கேடான்னு. அது சீரீஸ், இது கோர்ஸ். ஒரு கோர்ஸ் ஒன்று ரெடி பண்ணி ட்ரெயினராக நானே ட்ரெயின் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதான் இருக்குல்ல எட்டெக் சிஸ்டம்.
இதை சொல்லும் போது தான் இன்னொரு கமெண்ட் ஞாபகம் வருது, பிரியாணி மேனை பற்றி பேசுங்க ப்ரோ அப்படின்னு ஸ்மைலி வேற போட்டு வச்சிருக்காப்புல. பிரியாணி மேன் பேசுனதுல நிறைய தப்பு இருக்கு, irfan பேசுனதுலேயும் தவறுகள் இருக்கு, A2D Nanda சொன்னதுல எனக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் நான் தவிர்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எதுக்கு நம்ம எதுக்கு அதில் போய் பேசிக்கிட்டு? என்னை கேட்டிங்கன்னா இது அவங்க எல்லாருமே தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு என்விரான்மெண்ட்டாக எனக்கு தெரியல. யூடியூப் கம்யூனிட்டிக்குள்ளே அது தெரியல. மாற்றி மாற்றி வந்து திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இது சரியாக இருக்குன்னு தெரியல. இது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத்தாக எனக்கு படலை. கருத்து மோதல்கள் இருக்கலாம். ஒருத்தர் சொல்லக்கூடிய கருத்தை வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு கருத்தியல் ரீதியாக வந்து அதை நம்ம மறுதளிக்கலாம். உதாரணத்துக்கு நடுவில் மிஸ்டர் GK அவர்களுக்கும் மன்னர் மன்னனுக்கும் கூட ஒரு கருத்தியல் முரண்பாடுங்கிறது இருந்துச்சு. மாற்றி மாற்றி கருத்து மோதல்களை வந்து வச்சுக்கிட்டாங்க. அது கீழே கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவங்க வந்து முன் வச்சது வந்து கருத்தியல் ரீதியான ஒரு பதிவு தான். ஆனால் இது எல்லாமே தனி மனித தாக்குதல் மாதிரி தான் இருக்குது. அப்படி கருத்தியல் இல்லாமல் ஒரு தனி மனித தாக்குதலுக்குள்ளே போகிறது தான் பிரச்சனையாகவே மாறுது. பிரியாணி மேன் மாதிரி ரிவ்யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய உழைப்பை வந்து போட்டு கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்கள பற்றி எனக்கு பெருசாக அபிப்பிராயமே கிடையாது. அது மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்க மேலே எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. ஆனால் அவங்க சொல்கிறதுல தவறு இருக்குது அப்படின்னா தவறு இருக்குது அப்படிங்கிறதோட நம்ம நிறுத்துறது நல்லது. ஆனால் அதை தாண்டி அதை போட்டு மிதித்து அது இதுன்னு பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு சரியாக படலை. வாழ்த்துக்கள் ஜான் மற்றும் போகன். அன்றாடம் அரசியல் குறித்து வீடியோ வர வாய்ப்பு இருக்கா? பதிலை எதிர்பார்த்து உள்ளேன். உங்கள் பிக்யூபர். அன்றாட அரசியல் குறித்து கண்டிப்பாக தொடர்ச்சியாக வீடியோலாம் வராது. எப்பாவது பேசணும், முக்கியமான ஒரு விஷயம் அதை பற்றி பேசணும் அப்படின்னு இருந்ததுன்னா பேசுவோம். ஆனால் ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸை பற்றி பேசுகிற சேனல் நம்ம சேனல் கிடையாது. அப்படி பேசணும்னு நினைக்கக்கூடிய கண்டென்ட்லேயுமே ஏதாவது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அந்த அந்த ஆங்கிள் அந்த ஹிஸ்ட்ரி புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த கரண்ட் அஃபேர் புரியும் அப்படின்னு இருந்தால் தான் நம்ம அது தொடுவோம். அப்படி தான் எல்லா டாப்பிக்கும் தொட்டிருக்கோம். இனிமேலும் அப்படி தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் ஏன் பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், கார்ல் மார்க்ஸ், சேகுவாரா இவங்க லைஃப் எல்லாம் மனிதர்களின் கதை பிளேலிஸ்ட்டில் இன்னும் வீடியோ போடலை? நீங்கள் சீரணி அரங்கம், ஹிஸ்ட்ரி ஆஃப் ட்ரெஸ்ல கூட நீங்கள் டிஎம்கே அண்ணாவை பற்றி பேசியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சிவராமகிருஷ்ணன் வந்து கேட்டிருந்தாரு. இவங்களை பற்றி நமக்கு எல்லாருக்குமே பெரிய அளவுக்கு தெரியும். பொதுவாகவே ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்குது. அதனால் தனியாக ஒரு ஹிஸ்ட்ரி போடணும் அப்படிங்கிற தேவை இல்லைன்னு தோணுனால அது போடலை. ஒரு வேளை அதுக்கான இடமோ இல்லை அதுக்கான சூழல் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடியோ கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். Congrats brother, wish you great heights. சில கண்டென்ட்ஸ் போல்டாக எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்கிறீங்களே, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எதுவும் வருதா, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு கோபி கேட்டிருக்காரு.
இது வரைக்கும் பெருசாக அழுத்தம் வரலை, அப்பப்போ லைட்டாக எட்டி பார்க்கும், அதை ஓரளவுக்கு அப்படி சமாளித்து போயிட்டுருக்கோம். தமிழ்நாட்டில் கருத்தை கருத்தாக மதிக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பெருசாகும் போது வேற வழி இல்லை, உங்ககிட்ட தான் வருவோம், காப்பாற்றி விட்ருங்க. பிரகாஷ் என்ன கேட்டிருக்காரு, அண்ணா இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும், பேசாமல் விடாதீங்கன்னா பேசி ஆகணும், நீங்கள் பேசுவீங்கன்னு நம்புறேன். எதை பற்றி நான் பேசணும்?
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே.
செந்தில்குமார் கேட்டிருக்காரு, நீங்கள் பண்ணதுலேயே உங்களுக்கு மனநிறைவை தந்த வீடியோ எது? ஒவ்வொரு முறை ஒவ்வொரு வீடியோ இருக்கும். நம்ம இந்தியர்கள் இந்துக்களா பண்ண சீரீஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. அவ்வளோ நாள் உழைப்பு அது. நம்ம யூடியூப்பில் போட்டதில் அதான் டைமுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ ரீசெண்டாக மாஞ்சோலை பற்றி வீடியோ போட்டிருந்தோம், அது அதே மாதிரி கல்வராயன் மலையை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ இதெல்லாம் வந்து ரொம்ப மனநிறைவை தந்த வீடியோஸ். அது மாதிரி ஒவ்வொரு முறை அந்த வீடியோ மாறிக்கிட்டே இருக்கும். I am subscribed right from your first video. Big Bang Bogan must be a history teacher in schools. You must collaborate with schools. My wish. Aravind கேட்டிருக்காரு. இல்லை, எங்களுக்கே அந்த ஒரு எண்ணம்லாம் இருக்குது. நிறைய கல்லூரிகள் பள்ளிகளில் வந்து ஒன்றா சேர்ந்து அவங்களோட பணியாற்றணும் அப்படின்னு. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளரணும். ஏன்னா மேன் பவர் வந்து இன்னும் குறைவு தான். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம வளர்ந்துட்டோம்னா அதெல்லாம் நம்ம யோசித்த விஷயம்லாம் நம்ம நல்லா பண்ணலாம், சீக்கிரம் பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. அடுத்து ரஹ்மத் ஃபைசி கேட்டிருக்காரு, வாழ்த்துக்கள் போகன் டீம், மென்மேலும் வளர என் பிரார்த்தனைகள். நான் உங்களது யூடியூப் பக்கத்தில் சப்ஸ்கிரைபராக இணைந்தபோது 1000 அங்கத்தவர்களே இருந்தார்கள், இப்போது 5 லட்சம் இருக்காங்க, மகிழ்ச்சி. எனது கேள்வி, இந்த இலக்கணை அடைய இதுவரை நீங்கள் எதிர்கொண்ட அல்லது முகம் கொடுத்த கடினமான ஒரு நிகழ்வு பற்றி கூற முடியுமா? பிகினிங் வேணால் சொல்லலாம். ஸ்டார்டிங் ஃபேஸில் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு, ரொம்ப சிரமப்பட்டு வீடியோ போட்டுட்ருந்தோம். அந்த டைமில் வந்து ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே நகருமா அப்படிங்கிற ஒரு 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 டிஃபிகல்ட்டி இருந்துச்சு. ஜான் கூட இன்னொரு 3 மாதம் பார்ப்போம், அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இல்லை கண்டிப்பாக வந்துடும், கான்ஃபிடண்ட்டாக இருங்க, வந்துடும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரு கான்ஃபிடன்ட் பிரேக் ஆகிற மாதிரியான ஒரு சூழலில் இருந்த டைமில், அதாவது ஜான் வந்து இன்னும் இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட்டில் இருந்த டைமில் நவ்ரு வீடியோ வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. இன்ஃபேக்ட் அன்றைக்கி காலையில் தான் வந்து ஜான் வந்து என்ன எதுவுமே நகர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன நீங்கள் பார்க்கலையா வீடியோவை, பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். எடுத்து பார்த்தா நவ்ரு நான் பார்த்தப்போ 10,000 பேர் பார்த்துருந்தாங்க, அவர் பார்த்த டைமில் 50,000 பார்த்தாங்க. அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, 1 மில்லியன் போயிடுச்சு. இங்கே இல்லை, ஃபேஸ்புக்கில் போயிட்டு இருந்தது, யூடியூப்பில் இல்லை, ஃபேஸ்புக்கில் போச்சு. ஸோ அதுதான் வந்து அந்த பிரேக் ஈவெண்ட்டில் உடஞ்சிடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த டைமில் வந்து பிக்கப் ஆனது. நான் வந்துடும் அப்படின்னு கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன், அது அப்படியே நடந்துச்சு. ஸோ அதுதான் வந்து ரொம்ப பிக்கஸ்ட் சேலஞ்ச். ஏன்னா இது நின்றுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயத்தில் இருந்தேன், அது நடக்கலை. So it is the important day in Big Bang Bogan. So அதனால தான் எனக்கு நவுரு வந்து ரொம்ப பர்சனலாக பிடிச்ச ஒரு வீடியோ நாங்கள் பண்ணதுலேயே. ஏன்னா அதுதான் வந்து ஒரு milestone எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமிச்ச வீடியோ. அத்திக் ஃபஸ்லூர் கேட்டிருக்கார், why did you stop talking about places as you used to do earlier, for example Turkmenistan, Nauru etcetera. Nauru பற்றி பேசின உடனே நவுரு பற்றியே கேள்வி வருது. அத்திக் ஃபஸ்லூர் பேசணும். அத்திக், நம்ம உலக நாடுகள் தாண்டி உள்ளூர் இடங்களை பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவுடோர் போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருந்தோம். அதுக்கான நேரம் சரியாக அமையல. ஆனால் சீக்கிரம் பண்ணணும். இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸும் வந்து தேடி பார்க்கணும். பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணணும். துர்க்மனிஸ்தான், நவுருலாம் வந்து, துர்க்மனிஸ்தான்லாம் வேறு வேறு மாதிரி நாங்கள் ரொம்ப ரசித்து ரசித்து பண்ண வீடியோ அதெல்லாம். அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும், பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணுறோம். உங்களுக்கு எந்த கருத்தியலில் ஒத்துப்போகுது அல்லது எந்த கருத்தியலில் பிடிப்பு அதிகம்? கொழும்பார் பேரன் கேட்டிருக்காரு. நல்லா பேராச்சே, கொழும்பார் பேரன். என்னுடைய கருத்தியல் வந்து என்னுடைய சொந்த கருத்தியலாகவே நான் வச்சிருக்கிறது வந்து ஒரு விஷயம் தான். அது என்னுடைய வீடியோஸ்லேயுமே பிரதிபலிக்கும். என்னென்னா, பாதிக்கப்பட்டவங்க பக்கத்தில் இருந்து அவங்களுக்கான நியாயத்தை பேசுறது தான் என்னுடைய கருத்தியல். அதோட எந்த சித்தாந்தம் அதுக்கு உடன்படுதோ அந்த சித்தாந்தத்தை வந்து நான் ஏற்றுக்குவேன். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம இஸ்ரேலுடைய ஹிஸ்ட்ரி பண்ணும்போது அதுக்கு முன்னாடி பண்ண வீடியோஸ்லலாம் வந்து ஹமாஸ் பண்ணது தவறு அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஆனால் வந்து இஸ்ரேலுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி நம்ம பேசும்போது, பாலஸ்தீன் ஹிஸ்ட்ரி பற்றி பேசின சீரீஸில் இஸ்ரேல் எந்த மாதிரியான தவறுகளை செஞ்சுருக்கு அப்படிங்கிறத பேசியிருக்கோம். ஏன்னா பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேல் இராணுவத்தால், இஸ்ரேல் நாட்டால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் சரி. ஏன்னா அவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க, அவங்க பக்கத்தில் இருந்தால் நம்ம பேசணும். அந்த மாதிரி ஆங்கிள் தான் எங்களுடைய எல்லா வீடியோஸ்லையுமே இருக்கும். அதோட எந்த சித்தாந்தம் வந்து ஒத்து போகுதோ அந்த சித்தாந்தத்துடைய சரியை எடுத்துப்போம். தவறுகள் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக தட்டிக்கும். அடுத்து ப்ளீஸ் ஸ்மைல் பக்கம் பக்கமாக கேள்விகள் கேட்டிருக்காரு. ரொம்ப க்ளோஸாக பர்சனலாக உரிமையை எடுத்து கேள்வி கேட்டிருக்காரு. அவர் கேட்ட பல கேள்விகளுக்கு ஏற்கனவே நம்ம பதில் சொல்லியாச்சு. ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிறேன். என்ன கேட்டிருந்தாருன்னா, நீங்கள் போடுற வீடியோஸ்லாம் இன்னும் வெகு மக்களுக்கு போய் சேரலையே, எது மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்படி எனக்கு தெரியலை. நம்ம வீடியோஸ் எப்பவுமே கொஞ்சம் இன்டெப்த் ரிசர்ச்டாக இருக்கும். அதை வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம், அதுவும் தரமாக ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸோ அது போய் சேர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு லேட் ஆகும், ஆனால் கண்டிப்பாக போய் சேர்ந்துடும். பொறுமையாக தான் அது சேரும், ஆனால் சரியாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அது என்னடா கம்மியாக போகுது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அது ரொம்ப ஆர்கானிக்காக இருக்குது. ஏன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கெலாம் கூட இப்போ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு டைம்லெஸ்ஸான கண்டென்ட்ஸ். இதெல்லாம் ஷெல் லைஃப் வந்து ரொம்ப அதிகம். அது பாட்டுக்கு ஷெல்ஃபில் இருக்கும், யார் வேணால் எப்போ வேணால் வந்து பார்க்கலாம், ஒரு புத்தகம் மாதிரி.
அதனால தான் ஸ்லோவாக தான் இது போய் எல்லாருக்கும் சேரும். ஏன்னா ஹிஸ்ட்ரியை போர் அடிக்கக்கூடிய கண்டென்ட், அதில் நம்ம தொடக்கூடிய கண்டென்ட்டும் நல்லாவே போர் அடிக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதை நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கும்போது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் போகும், which is organic and it's growing. So நம்ம அதை பற்றி ரொம்பலாம் யோசிச்சுக்கோன்னா அது சரியாக போயிட்டுருக்கு. அப்புறம் ஷேக் கேட்டிருக்காரு, என்ன கேட்டிருக்காரு, எத்தனை பேர் கொண்ட குழு இது அப்படின்னு கேட்டிருக்காரு. நடுவில் ஒரு 2 எடிட்டர் எடுத்தோம், ஜானுக்கு சப்போர்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு. அவங்க பர்சனல் ரீசன்ஸ்னால வேலையை விட்டு போயிட்டாங்க. அப்புறம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்சர் ஒரு எடுத்தோம். சூப்பராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
உள் கேட்டு கேட்டுற பாருங்க.
ஆண்டவா.
பார்த்தீங்களா இப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு? நான் சும்மா சொல்கிறேன், உண்மையிலே நல்லா வேலை பார்த்தாங்க. நிறைய ரிசர்ச் மெட்டீரியல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் குரூப் 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதில் செலக்ட் ஆகிட்டாங்க. போன வாரம் தான் வந்து பிரியாணி பார்ட்டிலாம் கொடுத்துட்டு ரிலீவ் ஆனாங்க. இப்போ இன்றைக்கி வந்து 5 லட்சம் தொட்டுட்டோம், கேக் கட்ட போகிறோம் அப்படின்னு உடனே ஏதோ வந்துட்டு அப்படின்னு கிளம்பி வந்திருக்காங்க. இன்னைக்கு கிளம்பிடுவாங்க. இப்போ மறுபடியும் ஸ்கொயர் ஒன்றுக்கே வந்தாச்சு. நானும் ஜான் மட்டும்தான் இருக்கோம். இப்போ மறுபடியும் டீமை வந்து செட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ டீமை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பண்ணிட்டு தான் பல விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் இறங்க போகிறோம். அப்போ கேக் வெட்டும்போது கூடலாம் இருந்தாங்களே, அவங்களாம் யாருன்னு கேட்குறீங்களா? அவங்க வந்து நம்மளுடைய நெய்பர்ஸ், பக்கத்து கம்பெனிக்காரங்க. இங்கே இன்னொரு யூடியூப் சேனலோட சேர்ந்து நம்ம ஆஃபீஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்களோட சேனலோட எம்ப்ளாயீஸ் தான் அவங்க எல்லாருமே. ஸோ அவங்களோட சேர்ந்து நம்ம கேக் வெட்டி சந்தோஷத்தை கொண்டாடணும். இப்போ எங்களோடலாம் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்குறது புரியுது. சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். ஏன்னா 5 லட்சம் தொட்டதுக்கு பெருசாக தான் பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று வச்சு அந்த குவிஸ் மூலமாக கிஃப்ட்ஸை வந்து கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கே ரொம்ப பெருசாக இருக்குது. அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கோம். சீக்கிரமாக அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு வரும், வெயிட் பண்ணிகிட்ருங்க. அடுத்து யார்? சார் ஃபைனல் கொஸ்டின், ரொம்ப நேரம் பேசிட்டோம். அடுத்து யார்? அருள் பிரகாஷ். You are ஹாப்பியா சார்? ரொம்ப ஹாப்பி அருள். இவர் தாங்க ரொம்ப பர்சனலாக ஒரு கேள்வி கேட்டிருக்கார், சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட போகலாமா அப்படிங்கிற மாதிரி. Thank you அருள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, அதே மாதிரி தான் நானும் ஜானுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். We are very happy. இன்னும் தொட வேண்டிய தூரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப தூரம் இருக்குது. நம்ம சேர்ந்து பயணிப்போம். சீக்கிரம் இந்த 1 மில்லியன் மார்க்கை நம்ம தொடுவோம். ஸோ இன்றைக்கி சந்தோஷமான நாள் அமைச்சிட்டனால இன்றைக்கி போட வேண்டிய வீடியோவை வந்து நாங்கள் போடலை. இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்டது எப்படிங்கிறத பற்றின தெளிவான வீடியோ அப்படிங்கிறது அடுத்த வியாழக்கிழமை நீங்கள் எதிர்பார்க்கலாம். காத்துருங்க. ரொம்ப thank you bcubers. Let's work together again. Bye.